லஞ்சுக்கு ஆஃபீஸ்க்கு, ஸ்கூலு, காலேஜ் இந்த மாதிரிலாம் கொடுத்து விடுறதுக்கு உங்களுக்கு சூப்பர் ரைஸ் இது. கொண்டக்கடலை பிரியாணி தாளிக்கிறதுக்கு ஒரு குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சதுமே நம்ம இதில் ஒரு ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, அப்புறம் கல்பாசி ஸ்பைசஸ்லாம் சேர்த்து கொஞ்சம் லைட்டாக அந்த மணம் வரணும். எல்லாமே ரெண்டு ரெண்டு சேர்த்துக்கிட்டால் போதும். அடுத்ததாக ஒரு வெங்காயம், அவ்வளோதான். வெங்காயம் எப்பயுமே நான் சொல்கிறது தான், நல்லா கலர் மாறணும், லைட்டாக மாறி வரணும். அதே சமயம் கருக விட்டுறக்கூடாது. நல்லா பொன்னிறமாக வந்து வதங்கட்டும். அதுக்கப்புறமா மற்றதை சேர்க்கலாம். நல்லா பொறுமையாக வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா இந்த மாதிரி கலர் மாறி வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் வதக்கி விட்டுக்கணும். இந்த டைமில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக இந்த மாதிரி இந்த மாதிரி சும்மா லைட்டாக இப்படி எடுத்தோம்னா ஒரு பிடி அளவுக்கு புதினா மல்லித்தழை, ரெண்டு பச்சை மிளகாய், சின்ன தக்காளியாக ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்கிட்டால் போதும். கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிக்கலாம். தக்காளி கரையிறதுக்காக உப்பு போட்டிருக்கேன். தக்காளி வெங்காயம்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, மிளகாத்தூள் ஒரு கால் ஸ்பூன். ஏன்னா ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். அது கூட உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் சேர்த்துக்க தேவையில்லை, ஏன்னா காரம் வந்து உங்கள் விருப்பம்தான். அடுத்து ஒரு கால் ஸ்பூன் மல்லித்தூள் எல்லாம் போட்டு கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துடலாம். அடுத்து கொஞ்சம் லெமன் புழிஞ்சிடலாம். லைட்டாக புழிஞ்சுக்கோங்க லெமன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு கொண்டக்கடலையை எட்டு மணி நேரத்துக்கிட்ட ஊற வச்சு உப்பு போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை சேர்த்துடலாம். இந்த கிளாஸில் தான் ஒரு கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். அதில் தான் தண்ணி ஒன்று இல்லை ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். தேவையான உப்பு. கொதிக்கட்டும், அரிசி போட்டுக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை மணி நேரமாக ஊற வச்சு எடுத்திருக்கேன் பாஸ்மதி அரிசி. நீங்கள் நார்மலாக நம்ம சாப்பாடு செய்கிறது இல்லைன்னா சீரக சம்பா இது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியை வடிச்சுட்டு சேர்த்துக்கணும். ஏன்னா தண்ணி வந்து கரெக்டான அளவில் தான் சேர்த்துருக்கோம். அதிகமாக சேர்த்திங்கன்னா ரைஸ் வந்து கொத குழஞ்சி போயிடும். அதனால தண்ணியை வந்து நல்லா வடிகட்டி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். அரிசி போட்டு இந்த மாதிரி லைட்டாக கொதிக்க ஆரம்பித்ததுமே உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு, உப்பு சரியாக இருக்கான்னு உப்பு பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. எனக்கு வந்து லைட்டாக பத்தலை, அதனால் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். அவ்வளோதான். இப்போ குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டீம் இறங்கிருச்சு. இப்போ எடுத்து பார்ப்போம்.
பாருங்க எவ்வளோ அருமையாக சூப்பராக நல்லா குழையாமல் அரிசி ஒன்று ஒன்று அப்படியே முழுசு முழுசாக இருக்குது பாருங்கள். நம்ம இப்படியே சும்மா சூடோடையே போட்டு கலந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. கலந்துகிட்டே இருந்தோம்னா என்ன ஆகும்னா ரைஸ் வந்து ஒன்று ரெண்டு ரெண்டாக உடஞ்சி போயிடும். அதனால அப்படியே எடுத்து வச்சிடணும். இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் மாற்றி அப்படியே வச்சிடணும். அவ்வளோதான், சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடி ஆயிருச்சு. லஞ்சுக்கு ஆஃபீஸ்க்கு, ஸ்கூலு, காலேஜ் இந்த மாதிரிலாம் கொடுத்து விடுறதுக்கு உங்களுக்கு சூப்பர் ரைஸ் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது கூட முட்டை இல்லைன்னா தயிர் பச்சடி, இது ரெண்டில் ஏதாவது ஒன்று போதும். அந்த அளவுக்கு ரொம்ப அருமையான ஒரு ரைஸ். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.